மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே விளையாட்ட சொல்லி தந்ததாரு, விளையாட்ட சொல்லி தந்ததாரு. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடை போடுங்கள் ஞானம் பெறலாம். நீ பொட்டு வச்ச தங்கக்குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி, குழல் வளர்ந்து அலையானதே இரவுகளின் இழையானதே, விழி இரண்டு கடலானதே எனது மனம் படகானதே.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். உங்களை எல்லாருமே சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம மட்டும் இல்லை, நம்ம கூட வந்துட்டு பிளேபேக் சிங்கர் சம்ஷுதீன் சார் தான் இருக்கார், ஷாகுல் ஹமீத் சாரோட பிரதர். வாங்க அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஸோ சார், போன எபிசோட் ஃபுல்லாகவே டியூட்டாக பண்ணீங்க. டியூட் முடிஞ்சிச்சா இல்லை இன்னும் இருக்கா?
அவர் டுவேட் எவ்வளவோ இருக்கு.
அப்போ முடியலையா இன்னுமா? டு பி கண்டினியூடா?
அவர் எவ்வளோ இருக்கு, அதில் ஒரு குறிப்பிட்டு தான் நம்ம பாடியிருக்கோம்.
ஓகே.
ஸோ அந்த வகையில் இன்னும் ஒரு நல்ல அருமையான ஒரு ரெண்டு பாட்டு இருக்குது. அது ரொம்ப அருமையான மெலோடி, அது கூட பாடலாம். அப்புறம் வேணால் அவருடைய சோலோ நிறைய சூப்பர் சோலோஸ்லாம் இருக்குது, அது பாடுவோம்.
Solos அதுக்கப்புறமா, ஓகே.
இந்த பாட்டு இப்போ நம்ம பாடுற பாட்டு வந்து ஒரு பேத்தா சாங். அது சிங்கப்பூர்லேயும் மலேசியாவிலையும் இந்த பாட்டுக்கு இன்றைக்கி கேட்டாலும் பொதுவாக அந்த லேடிஸில் வந்து ரொம்ப அழுகுவாங்க. நான் பார்த்துருக்கேன், அந்த ப்ரோக்ராம்லேயே பாடும்போது பார்த்துருக்கேன். அந்த இங்கே நம்ம ஊர்லேயும் இது ஃபேமஸ் தான், பட் அந்த ஊரில் அது ரொம்ப பயங்கர ரீச் ஆகிருக்கு. அந்த பாட்டை நான் பாடுறேன். எனக்கும் ஒன்ன புரியுது, உள்ளோ நல்லா தெரியுது, அன்பு நம்ம சேர்த்தது, ஆசை நம்ம பிரிச்சது. ஒன்ன மறக்க முடியுமா, உயிரை வெறுக்க முடியுமா, ராசாத்தி நீயும் நானும் ஒன்னா சேரும் காலம் இனிமேல் வாராதோ. இன்னொரு ஜென்மம் இருந்தா போது பொறப்போம், உன்னோடு ஒன்னா கலந்து அப்போது இருப்போம். அது கூடாம போச்சுதுன்னா என் ராசாவே.
நான் வெண்மேகமாக விடிவெள்ளியாக வானத்தில் பிறந்திருப்பேன். என்ன அடையாளம் கண்டு நீ தேடி வந்தா அப்போது நான் சிரிப்பேன். பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன். நான் வந்த நேரம் அந்த மானங்கு இல்லை. அந்த மான் போன மாயம் என்ன ஏ ராசாத்தி. இந்த சாங் வந்து எப்போ பண்ண, அது நான் வந்து ரொம்ப நார்மலாக பாடுறேன். ரெண்டு பேரும் பயங்கரமாக ஃபீல் பண்ணி படிப்பாங்க அந்த டூயட் சாங். அந்த லிரிக்ஸும் அந்த மாதிரி கேட்குறதுக்கே அப்படி. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வயசில் எனக்கே அது ரொம்ப பிடிச்ச பாட்டு. நான் ஸ்கூல் படிக்கும்போது கேட்டிருக்கேன் ரேடியோவில். பட் இது ரொம்ப லேட்டாக கிட்டத்தட்ட அப்போ சின்ன வயசில் கேட்டு பாடிட்டு அதுக்கப்புறம் ஒரு 30 இயர்ஸ்க்கு அப்புறம்லாம் போய் ஃபாரினில் இந்த பாட்டெல்லாம் கேட்டு பாடி அது ஒன்ஸ் மோர் பாடும்போது கங்கை அமரன் சாரோட ஒரு மலேசியாவில் ஒரு ஷோ போயிருந்தோம். இந்த லிஸ்ட்டு இருந்துச்சு. இதை வந்து கடைசியாக அப்படியே தள்ளி தள்ளி போயிடுச்சு. அது கொஞ்சம் ஸ்லோ சாங் ஆச்சு அப்படின்ட்டு அப்படியே கடைசியில் பார்த்தா ஆடியன்ஸ் மொத்த மொத்தமாக சேர்ந்து இந்த பாட்டை பாடுங்கன்னு கேட்குற அளவுக்கு வந்துருச்சு. ஐயோ நாங்கள் இது முதலே போட்டிருக்குன்னு போல இருக்கேன்ட்டு அப்புறம் அந்த சாங் போட்டோம்.
ஓகே,
அது ஒரு அருமையான பாட்டு. இதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு பிரபு சாருக்கு ஒரு சூப்பர் பாட்டு இருக்குது, மலையோரம் மயிலே. அதோடைய ஓப்பனிங்கில் அந்த கம்பைண்டாக ரெண்டு பேரும் பாடுறது அந்த இது, விளையாட்ட சொல்லி தந்ததாரு, விளையாட்ட சொல்லி தந்ததாரு, காவிரியாற்றங் கரையினிலே காற்றினிலாடும் பூங்கொடியே, காவிரியாற்றங் கரையினிலே காற்றினிலாடும் பூங்கொடியே, ஆடிடும் பூவும் ஆசையைத்தானே கூறுது இங்கே மாமலை தேனே. ஆ மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே விளையாட்ட சொல்லி தந்ததாரு, விளையாட்ட சொல்லி தந்ததாரு,
சொல்லி தந்தது யாரு?
மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே, மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே, இது ஒரு அருமையான மெலடி. டூயட்டில் எப்போவுமே காலத்தால் அழியாத ஒரு பாட்டு. இது மாதிரி நிறைய இருக்குது. இருந்தாலும் அவருடைய சோலோ இருக்கே நிறையா சூப்பர் சூப்பரான Solo கண்டிப்பாக போகிறோம்.
ஸோ இப்போ நம்ம டியூட்லேருந்து சோலோக்கு போகிறோம். Super sir.
இது
ஸோ மலேசியா வாசுதேவன் சார் சோலோவாக பண்ண பாடல்கள் நம்ம நேர்களுக்காக.
சோலோ பாடல்கள் நிறைய இருக்குது.
ஓகே,
அதில் வந்து சிவாஜி சாருக்கு பாடின பாடம் ரஜினி சார் கமல் சாருக்கு மாதிரி, ஏன்னா சிவாஜி சார் டிஎம்எஸ் சாருடைய பீரியடில் இருந்தவர். பின்னாடி அவருக்கும் சூப்பரான ஹிட்லாம் கொடுத்துருக்காரு. ரஜினி சார் எல்லாம் சேர்ந்து சிவாஜி சார் பொல்லாதவன், இப்போ இந்த பொல்லாதவன் இல்லை, அந்த 80ஸில் வந்த பொல்லாதவன், அதில் ஒரு அருமையான பாட்டு இருக்குது.
அந்த பொல்லாதான். ஓகே,
ஒரு அதாவது தம்பிகளுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஹாப்பியான பாட்டு அது. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம், நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடை போடுங்கள் ஞானம் பெறலாம். செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம், நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடை போடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும். ஒரு கூட்டு குயிலாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. என்னென்ன தேவைகள் அண்ணனை கேளுங்கள்.
நீங்கள்
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. திசை மாறி இறைவேற திரிந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. இது வந்து ஒரு அருமையான பாட்டு.
இந்த படத்தில் வந்துட்டு ரஜினிகாந்த் சார், சிவாஜி சார், அதுக்கப்புறமா அதான் தம்பிங்க தொலைஞ்சு போயிடுவாங்க.
ரஜினி சாரு அது பிரதர்ஸ் மாதிரி இருந்தான். சிவாஜி சாருக்கு அந்த ஒரு
அதுக்கு கோ இன்சிடென்ஸாக ஒரு வாட்டி மீட் பண்ணும்போது இவன் இவ்வளோ நேர்மையாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கனெக்ட் ஆகிற படம். சூப்பர்
அருமையான பாட்டு, அருமையான படம். அந்த படத்தில் ஒரு சூப்பரான சாங் இது.
படம். ஆமாம்.
இப்போது ரீசண்டாக ஒரு பாட்டு பயங்கர வைரலாச்சு.
ம்
விஜயகாந்த் சாருடைய அப்போ உள்ள ஹிட்டு சொன்னாலே தெரியும். இது இப்போ எங்கே பார்த்தாலும், நாங்கள் எந்த ஊருக்கு போனாலும் இப்போ இந்த பாட்டை பாடாமல் இருக்க முடியல. இந்த பாட்டு வந்து vijayakanth சாருக்குன்னு எழுதின மாதிரி அப்போது அந்த டைமில் அந்த சாங் இப்போவும் அவருக்காக எல்லாம் ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. எங்கே போனாலும் இந்த பாட்டை தான் கேட்குறாங்க. நீ பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம், அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி,
தங்க குடம் நீ மதுரம் நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி தரரா
இனி ஓ பேரச் சொல்லும் பட்டி தொட்டி. செம்மையான பாட்டு. ஆ பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா, உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு என பெத்தவரு இந்த பெரியவரு, அவரை போல இங்காரும் இல்ல அலசிப்பாரு நீ உலகத்துல. அண்ணனையா அண்ணனையா அன்பு உள்ள மன்னனையா, அண்ணனையா எங்க அண்ணனையா அன்பு உள்ள மன மன்னனையா, ஊரெல்லாம் கொண்டாடும் பேரையா, அழனி தங்க கட்டி சிங்கக்குட்டி,
தரரா தரரா.
இனி ஓ பேரச் சொல்லும் பட்டி தொட்டி, நீ பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம். இது வந்து பாருங்க, இந்த சாங் அந்த காலத்தில் கூட இந்த ஹிட் ஆகலை. அதாவது அது எப்படி பார்ப்பாங்க பொதுவாக எல்லாருன்னா, அது vijayakanth சாருடைய ஒரு சாங் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு பெஞ்ச் மார்க் மாதிரி vijayakanth சாருக்காகவே கிரியேட் பண்ணத மாதிரி. ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாட்டை வந்து ஒரு ஃபங்க்ஷனில், ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு இந்த பாட்டை பாட சொல்கிறாங்க. ஒரு இந்த வெட்டிங் ஃபங்க்ஷனில் போனால் மாப்பிள்ளைக்கு அந்த மாதிரி ட்ரெண்ட் ஆக்கி விட்டுட்டாங்க. செம்ம பயங்கர இதாகி போச்சு.
ஓகே
இப்போது இன்னொரு சாங் இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான சாங்கு. இந்த படம் வந்து ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ண படம் 80ஸில். டி ராஜேந்தர் சாருக்கு இதான் ஓப்பனிங் கொடுத்த. இதில் வந்து எல்லா பாட்டும் டி ராஜேந்தர் சார் மியூசிக் பண்ணியிருப்பார், பாட்டு எழுதியிருப்பார் எல்லாமே. அந்த டைமில் பாலு சாருக்கெல்லாம் வாசமில்லா மலர் இது அந்த பாட்டு வந்து அந்த காலத்தில் யூத்துக்காக தான் லவ் சாங்காக போய்கிட்டு இருந்துச்சு. அதில் வந்து ஒரு பாட்டு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு ட்ரெயினில் போய்கிட்டு இருக்கும்போது அந்த இறங்கி ட்ரெயின் நின்று ஒன்று இறங்கி அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பாடுற மாதிரி அந்த பாட்டு கேட்டவொடனே இதோ இந்த பாட்டான்னு சொல்லி இங்கே கூடையில கருவாடு கொண்டையில பூக்காடு என் நாடி பொருத்தமையா என் பொருத்தம் இதை போல சாலமில்ல பின்பாட்டு ஆஹா தாளமில்ல பின்பாட்டு தட்டி கேட்ட எங்கூத்து, என்னடி ராசா என்னடி வந்த தர தர அம்மாளு அம்மாளு என்னுயிர் ரோசா எங்கடி போற மாமனை கண்டு வாடுது இங்கு அம்மாளு அம்மாளு.
ஓகே. அம்மாளே
பொழுதோட கோழி கூற விட அது கோரஸ் நல்லா இருக்கும். ஆயிரத்தில் நீயே ஒன்று நான் அறிஞ்ச நல்ல பொண்ணு, ஆயிரத்தில் நீயே ஒன்று நான் அறிஞ்ச நல்ல பொண்ணு, மாயூரத்து கால ஒன்று பாடுதடி மயங்கி நின்று, ஓடாதடி காவேரி ஆஹா ஓடாதடி காவேரி உன் மனசில் யாரோடி, என்னுயிர் ரோசா எங்கடி போற மாமனை கண்டு வாடுது இங்கு அம்மாளு அம்மாளு. இந்த அந்த டைமில் வந்து இந்த பாட்டு அப்படி ஒரு செம்ம ஹிட்டானது, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு சென்சேஷன் கிரியேட் பண்ணிச்சு. இப்போ கூட சார் இது இன்ஸ்டாகிராம்ல ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கேன்.
இது வந்து அந்த பாட்டு வந்து அந்த என்ன சொல்கிறது, அவருடைய வாய்ஸுக்கு டி சார் வந்து ரொம்ப செலக்ட் பண்ணி கொடுத்த ஒரு பாட்டு. அந்த டைமில் எங்களுக்கெல்லாம் ரொம்ப பயங்கர பெப்பி சாங்னா இதெல்லாம். இப்போவும் சரி, குடையில கருவாடுன்னா அந்த சாங்குக்கு ஒரு ஒரு வைபே வேறு மாதிரி இருக்கும். இந்த பாட்டு வந்து கங்கை அமரன் சாருடைய ஃபஸ்ட்டு படம் டைரக்ட் பண்ணது ராஜா சார் மியூசிக்கில். பிரபு சாருக்கு ரொம்ப அருமையான பாட்டு, ரொம்ப எவர்கிரீன் ஒரு மெலடியில் இதுவும் சேரலாம். குழல் வளர்ந்து அலையானதே இரவுகளின் இளையானதே, குழல் வளர்ந்து அலையானதே இரவுகளின் இளையானதே, விழி இரண்டு கடலானதே எனது மனம் படகானதே, இளம் பளிங்கு நகம் சேர்த்ததே நிலவு அதில் முகம் பார்த்ததே, இனிக்கும் தேனே எனக்கு தானே பூவே இளைய பூவே வரம் தரும் வசந்தமே, மடி மீது தேங்கும் தேனே எனக்கு தானே எனக்கு தானே. இது ஒரு அருமையான ஒரு மெலடி அந்த டைமில்.
இன்னொரு சூப்பரான பாட்டு இருக்குது. இது பாருங்க. இந்த மூவி வந்து எனக்கு மறந்துடுச்சு. அநேகமாக பன்னீர் புஷ்பங்கள், பன்னீர் புஷ்பங்களாக தான் இருக்கும். பி வாசு சாருடைய மியூசிக்கில் அந்த பாட்டு. வானில் போகும் மேகம் இங்கே யாரை தேடுதோ, வாசம் வீசும் பூவின் ராகம் யாரை பாடுதோ, தன் உணர்வுகளை மெல்லிசையாக நம் உறவுகளை வந்து கூடாதோ, திருநாளும் கூடட்டும் சுகம் தேடியாடட்டும், இவைகள் இளமாலை பூக்களே புதுச்சோலை பூக்களே.